அப்படியே வர, அப்படியே வர. கிட்ட வா. தெரியுதா முகம் தெரியுதா? இன்னும் கிட்ட வா, இன்னும் கிட்ட வா. இது மட்டும். வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ வந்து இது இருக்கிறது வந்து ஆந்திராவில் நம்ம இருக்கிற இடம். இங்கே தான் வந்து மாந்திரிக பயிற்சி வந்து கொடுக்குற மாதிரியும் ஒரு ஆசிரமம் அமைக்கிற மாதிரியும் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 2-3 மாதத்துல வந்து இங்கே வந்து மாந்திரிக பயிற்சி கொடுத்து இங்கேருந்து கற்றுக் கொடுக்குற மாதிரி அமைச்சிருக்கிறோம். அதுதான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக உங்களுக்கு வந்து அந்த இடத்த காட்டுறோம். பாருங்கள், கற்றுக்க விருப்பம் உள்ளவங்க இங்கே தான் வந்து கற்றுக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா தங்கி கற்றுக்கிற மாதிரி இருந்தால் இங்கே வந்து கற்றுக்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து இந்த மாதிரி இடத்துல தான் தேவதை வந்து வசியம் பண்ண முடியும். நிறைய விஷயங்கள் வந்து இங்கே தான் உங்களுக்கு வந்து நேரடியாக காட்சிகள் கொடுக்கும் இந்த மாதிரி இடத்துல. அதனால தான் இந்த மாதிரி இடத்த தேர்ந்தெடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரப்போகிற காலகட்டத்தில் கற்றுக்க விருப்பம் உள்ளவங்க முன்கூட்டியே வந்து உங்களோட பேர் பதிவு பண்ணிவிட்டு பயிற்சி பண்ணுற நேரத்தில் வந்து கலந்துட்டு இந்த பயிற்சியில் வந்து முழுமை அடையணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டுக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.